ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். உலகில் அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் நான் அவதாரம் எடுத்து அதை தடுப்பேன் என கூறிய மகாவிஷ்ணு சிறுவன் பிரகலாதனின் துயர் அகற்ற எடுத்த உக்கிர அவதாரமே நரசிம்ம அவதாரம். பெருமாளின் அவதாரம் அனைத்துமே முன்னரே ஒரு குறிக்கோளுடன் அமைந்து அதற்குரிய பிறப்புடனே இணைந்திருக்கும். ஆனால் பிறப்பு வளர்ப்பு இல்லாமல் நொடிப்பொழுதிலே நிகழ்ந்த ஒரு அற்புத அவதாரமே இந்த நரசிம்ம அவதாரம். எதற்காக? எல்லாம் ஒரு பக்தனின் உறுதிக்காகவே. குலத்திலே அந்த பக்தன் அசுரனே எனினும், வயதிலே மிகச் சிறியவனே எனினும், அவன் கொண்டிருந்த அந்த உறுதியான பக்திக்காகவே இறைவனே அவனுக்காய் அவதாரம் எடுத்து வருமாறு செய்தது. அப்படி தூய்மையான கடவுள் பக்திக்கும் மன உறுதிக்கும் பொறுமைக்கும் இன்றும் எடுத்துக்காட்டாய் கூறப்படும் அந்த பிரகலாதன் குறித்தான புராண கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சப்த ரிஷிகளில் ஒருவரான காசியப முனிவருக்கும் திதிக்கும் இரணியன், இரணியாட்சன் என இரு அசுர பிள்ளைகள் பிறந்தனர். பிறப்பிலே அரக்க குணம் கொண்டவர்களான அவர்கள் பிறருக்கு கொடுமைகள் செய்வதையே தங்கள் பழக்கமாகவும் கொண்டிருந்தனர். அதில் இளையவன் இரணியாட்சன் பிரம்மரை நோக்கி கடும் தவம் புரிந்து தனக்கு எந்த ஆயுதத்தாலும் மரணம் ஏற்படக்கூடாது என்றும் மூ உலகிற்கும் நானே அரசனாக இருக்க வேண்டும் என்றும் வேண்டி வரம் பெற்றான். இறுதியில் அதனால் ஆணவம் கொண்ட அவன் பூமியையே அபகரித்து அதை பாதாள உலகில் கொண்டு போய் மறைத்து வைத்துவிட்டு அதர்ம வழியில் நடக்க ஆரம்பித்தான். அப்படி அவன் செய்த அந்த கொடுமைகளையெல்லாம் தாங்க முடியாமல் பூமாதேவியும் மற்ற பிற தேவர்களும் மனிதர்களும் எல்லாம் திருமாலிடம் சென்று முறையிடவே, திருமால் வராக அவதாரம் எடுத்து தன் கூரிய கோரை பற்களாலேயே இரணியாட்சனை கடித்து குதறி குத்தி கொன்று பூமியை மீட்டெடுத்தார். இப்படியாய் தன் தம்பியானவன் கொல்லப்பட்டதை அறிந்த இரணியனோ கடும் கோபம் கொண்டு இந்த மூ உலகிலும் இனி விஷ்ணுவின் நாமமோ அவரை வணங்குவதற்கு பக்தர்களோ யாரும் இருக்கக்கூடாது என சபதம் ஏற்று தம்பியை கொன்ற மகாவிஷ்ணுவை பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்று தீர்க்கம் கொண்டான். ஆனால் அதற்கு தன்னிடம் போதுமான பலமும் வலிமையும் இல்லாமல் இருப்பதை உணர்ந்த அவன் கடுமையான தவம் செய்து அதற்கான சக்திகளை பெற விரும்பினான். எனவே விந்தியமலை சென்றான். ஒற்றை காலின் கட்டை விரலை ஊன்றிக் கொண்டான். ஊன் உறக்கமின்றி அசையாமல் நின்று பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிய ஆரம்பித்தான். அதனால் அவன் உடலே எலும்பாய் போனது.
எலும்பை சுற்றிலும் கரையான் புற்று கட்டவும் ஆரம்பித்தது. இருந்தும் அவன் தவமானது கலையவே இல்லை. இறுதியில் அரக்கனே எனினும் அவனின் அந்த கடும் தவம் கண்டு மகிழ்ந்த பிரம்மரும் இரணியன் முன் தோன்றி அவரின் பொற்பார்வையை அவன் மீது செலுத்தவே புற்றிலிருந்து பொன் வண்ண மேனியுடன் வெளியே வந்தான் இரணியன். வந்தவனிடம் பிரம்மதேவர் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவனோ தான் முன்பே தீர்மானித்தபடி, பிரம்மதேவரே, மூன்று உலகங்களுக்கும் நானே அரசனாக வேண்டும். உம்மால் படைக்கப்பட்ட எவராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது. வீட்டின் உள்ளிலோ வெளியிலோ, இரவிலோ பகலிலோ, வானத்திலோ பூமியிலோ, மனிதராலோ தேவராலோ, தாவரத்தாலோ மிருகத்தாலோ, எந்தவித ஆயுதத்தாலோ எனக்கு மரணம் வரக்கூடாது. எனக்கு போட்டியாய் எவனுமே இருக்கவும் கூடாது. இந்த வரமே எனக்கு வேண்டும். யோகங்களாலும் தவத்தாலும் அடையக்கூடிய காலத்தால் அழியாத வல்லமையும் எனக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். புன்னகைத்த பிரம்மதேவரும் அப்படியே ஆகட்டும் என்று வரம் கொடுத்து மறைந்தார். அன்றிலிருந்தே தன் திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தவும் ஆரம்பித்தான் இரணியன். ஆம், கிடைத்த சக்தியை வைத்துக்கொண்டு அட்டூழியங்கள் பல புரிய ஆரம்பித்தான். அவனை அடக்க யாராலுமே முடியவில்லை. பெரும் படை ஒன்றை திரட்டினான். விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாளலோகம் என மூன்று உலகையும் வெற்றி கொண்டான். இந்திரலோகம் சென்றான், தேவர்களையும் வென்றான். இறுதியில் இந்திரனையும் கூட அடிமை ஆக்கிக் கொண்டான். கூடவே அனைத்துலகத்தினரும் தன்னையே வணங்க வேண்டும் என ஆணையும் பிறப்பித்தான். அதிலும் முக்கியமாய் மகாவிஷ்ணுவை யாரும் வழிபடக்கூடாது, அவர் நாமத்தையும் யாரும் உச்சரிக்க கூடாது, மீறினால் அவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் என கடும் உத்தரவும் இட்டான். மக்கள் அனைவரும் வருந்தினர். இரணியனோ அந்த வருத்தத்திலே மகிழ்ந்து கொண்டான். ஏக்கம் கொண்ட மக்கள் இதற்கு முடிவே இல்லையா என வேதனையுடன் வாழவும் தொடங்கினர். இங்ஙனம் கொடுங்கோல் ஆட்சி புரியும் அந்த இரணியனுக்கு முடிவு கட்ட விஷ்ணு பகவானோ வேறு விதமாய் முடிவெடுத்திருந்தார். ஆம், நல்லவர்களை காக்க, தர்மத்தை நிலைநாட்ட என்னை வெறுக்கும் இரணியனுக்கு என் மேலே அதிக பக்தி கொண்ட ஒரு மகனை பிறக்கச் செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். இந்நிலையிலே ஒரு நாள் இரணியனால் அடிமைப்படுத்தப்பட்ட இந்திரன் தான் தப்பிச் செல்லும் போது இரணியனை பழிவாங்கும்படியாய் தந்திரமாய் இரணியன் மனைவி கயாதுவை பலவந்தமாக தூக்கி வந்து சிறை வைத்தான். அப்படி அவனின் அந்த இழி செயலையும் அபலை பெண்ணின் புலம்பலையும் கேட்ட நாரத முனியோ, இந்திரா, கர்ப்பஸ்திரியான இவளை நீ இப்படி துன்புறுத்துவது உனக்கும் நீ வகிக்கும் பதவிக்கும் இழுக்கு ஆகும். வீணாய் சாபத்தை சம்பாதிக்காதே என அறிவுரை கூறினார்.
இந்திரனும் அப்படியே அதை கேட்டு சற்றே மனம் மாறி அப்பெண்ணை நாரதரிடம் ஒப்படைக்க, நாரதமுனி கயாதுவை சில காலம் தன் ஆசிரமத்திலே பாதுகாப்பாய் வைத்திருந்தார். அக்காலத்திலே நாரதர் கயாதுவின் நல் ஒழுக்கங்களையெல்லாம் கண்டு அரக்கன் இரணியனுக்கு இத்துணை குணவதியான மனைவியா என்று அதிசயித்து அவர் அவளிடம் அறநெறி தத்துவம், கடமை, ஆன்மீக அறிவு, கடவுளின் பக்தி, மேன்மைகள் என எல்லாவற்றையும் போதித்து கூடவே மகாவிஷ்ணுவின் திருவிளையாடல்கள், அவரின் வல்லமைகள், அருள் செயல்கள் என அனைத்து கதைகளையும் விளக்கிக் கொண்டே வந்தார். கயாது தேவியோ கதைகளை கேட்டபடியே சில சமயம் உறங்கியும் போனாள். அதை அறியாத நாரதரும் தொடர்ந்து கதைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார். காரணம், அவர் கதை சொல்ல சொல்ல ம் ம் எனும் குரல் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஒரு சமயம் மகாராணி தூங்குவதையும் ஆனால் ஊம் கொட்டும் சத்தம் மட்டும் தொடர்ந்து வருவதையும் கேட்டு வியந்த நாரதர் எங்கிருந்து அச்சத்தம் வருகிறது என ஆராய அது கயாது தேவியின் வயிற்றில் இருந்து வந்தது. ஆம், கர்ப்பத்தில் இருந்த குழந்தையே அவ்வளவு ஆர்வமாய் நாராயணரின் கதையை ஊம் கொட்டி கேட்டுக்கொண்டே இருந்தது. அதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி கொண்ட நாரதர் அப்போதுதானே அக்குழந்தைக்கு சில நாராயண துதி மந்திரங்களையும் ஞான உபதேசங்களையும் உச்சரித்து கற்றுக் கொடுத்து அதனை ஆசீர்வதித்து சென்றார். அப்படி கயாது தேவியின் வயிற்றிலே தந்தையின் அழிவிற்காய் ஒரு குழந்தையை வளரச் செய்தார் நாராயணர். பின் நாரதர் தக்க காலத்திலே கயாது தேவியை இரணியனிடம் ஒப்படைத்தார். குழந்தையும் எக்குறைவுமின்றி கர்ப்பத்திலே வளர்ந்தது. பின் ஒரு மங்களகரமான நாளிலே அந்த ஞான குழந்தையானது பிறந்தது. முழு நிலவைப் போல அழகுடன் விளங்கிய அக்குழந்தைக்கு பிரகலாதன் என பெயர் சூட்டினான் இரணியன். நாளொரு மேனியாய் வளர்ந்த தன் மகன் பிரகலாதனை மகாவிஷ்ணுவை பழிவாங்கும் கருவியாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான். அதற்கு நல்ல குருகுல கல்வியை கொடுக்க விரும்பிய அவன் தக்க வயதில் அச்சிறுவனை சுக்ராச்சாரியாரின் சீடரான சண்டன் அமர்க்கன் ஆகிய இருவரிடமும் ஒப்படைத்து அவர்களின் ஆசிரமத்திலேயே தங்கி குழந்தை கல்வி பயிலட்டும் என விட்டும் சென்றான். அங்கு குருக்களும் முதல் பாடமான கடவுள் வணக்கத்திலே அன்றைய நிலையில் இருந்த வழக்கப்படி ஓம் இரணியாய நம என வணங்குமாறு கற்பிக்க அச்சிறுவன் பிரகலாதனோ ஓம் நாராயணாய நம என்றான். குருக்களோ அதிர்ந்தனர். இளவரசன் மகாவிஷ்ணுவின் பெயரை உச்சரித்த செய்தி மட்டும் இரணியனுக்கு தெரிந்தால் எங்கே தம் தலை துண்டாய் போய்விடுமோ என்று அஞ்சினர். ஆகவே அவர்கள், சீடனே, நீ கூறும் மந்திரம் தவறானது.
சகல உலகங்களுக்கும் அரசர் உம் தந்தையே ஆவார். நீ ஓம் இரணியாய நம என்று கூறுவதே சரி என்று கூறி அவனை திருத்த முயன்றனர். ஆனால் அது கேட்டு சிரித்த பிரகலாதனோ, இல்லை குருவே, தாமே தவறாக கூறுகிறீர். என் தந்தை வேண்டுமென்றால் மூ உலகின் அரசராக இருக்கலாம். ஆனால் அவரால் உலகில் வாழும் உயிர்களை ரட்சிக்க முடியாது. காப்பவன் எவனோ அவனே சர்வலோக நாயகன். அவன் ஒருவனே, அவரே மகாவிஷ்ணு. அவரையே நாம் ஓம் நாராயணாய நம என வணங்க வேண்டும் என்று குருவிற்கே போதித்தான். குருக்கள் எவ்வளவோ முயன்றும் அவன் தன் கொள்கையை விட்டு மாறவே இல்லை. அப்படியே நாட்களும் சென்றன. ஒரு நாள் குருக்கள் இளவரசன் பிரகலாதனை அரண்மனை அழைத்தும் சென்றனர். நெடுநாள் கழித்து மகனை கண்ட இரணியனும் அவனை அன்புடன் வாரி அணைத்து, மகனே, நன்றாக படிக்கிறாயா? ஆசிரியர்கள் உனக்கு ஒழுங்காக போதிக்கிறார்களா? எங்கே நீ கற்ற பாடங்களுள் முதன்மையானதை என்னிடம் சொல் பார்க்கலாம் என்று கேட்க, பிரகலாதனோ கண்களை மூடி கைகளை குவித்து பக்தியுடன் ஓம் நாராயணாய நம என்றான். அவ்வளவுதான், மொழியை தெரித்தான் இரணியன். கடும் கோபத்தில் விழி சிவந்த அவன் அணைத்த மகனை உதறி கீழே தள்ளிவிட்டு அவன் ஆசிரியர்களை நோக்கி விரைந்து, மூடர்களே, என்ன காரியம் செய்திருக்கிறீர்கள்? என் பரம விரோதியின் பெயரையா என் மகனுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள்? எவன் நாமம் கேட்கக்கூடாது என்று நான் இவ்வளவு கட்டுக்காவல் விதித்தேனோ அவன் பெயரையா என் மகன் வாயில் உச்சரிக்க வைத்தீர்கள்? உங்களுக்கு என்ன தைரியம் என்று முழங்கினான். அவர்களோ நடுநடுங்கி போய், மன்னா, நாங்கள் இளவரசருக்கும் மற்ற மாணவர்களுக்கும் ஓம் இரணியாய நம என வணங்கும்படிதான் கற்றுக் கொடுத்தோம். ஆனால் பிரகலாதன் மட்டும்தான் எப்போதும் மகாவிஷ்ணுவின் பெயரை உச்சரிக்கிறான். நாங்கள் தடுத்தால் எங்களுக்கே அவன் அறிவுரை கூறுகிறான் என்று கூறினர். இரணியனும் அதை கேட்டு கோபமாய் தன் மகன் பக்கம் திரும்பி, மகனே, இவர்கள் என்ன கூறுகிறார்கள்? இது எல்லாம் உண்மைதானா? என் பரம எதிரியின் பெயரையா நீ வேண்டுமென்று உச்சரிக்கிறாய்? அவனையா நீ வணங்குகிறாய் என்று கேட்க, அதற்கு பிரகலாதனோ, ஆமாம் தந்தையே, அந்த மகாவிஷ்ணுவையே நான் வணங்குகிறேன். காணப்படும் காணப்படாத அனைத்திற்கும் அவரே ஆரம்பம் ஆவார். இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாவலர் அவர். முடிவே இல்லாத அவரை நான் வணங்குவதில் என்ன தவறு இருக்கிறது என்று அச்சப்படாமல் கேட்டான். அது கேட்டு இரணியனுக்கு இன்னும் அதிகமாய் கோபம் தலைக்கேறியது.
மகனே, மற்றொரு முறை அவன் பெயரை சொல்லாதே. அந்த விரோதியின் பெயரை கூறக்கூடாது என உலகிற்கே நான் கட்டளையிட்டுள்ளேன். அப்படி இருக்க என் மகனே, நீயே அப்பெயரை உச்சரிப்பது முறையல்ல. உன் சிறிய தந்தையை கொன்றவன் அந்த நாராயணன். அவனை பழிவாங்குவதே என் வாழ்வின் லட்சியமாகும் என்று சீறினான். ஆனால் பிரகலாதனோ அதையெல்லாம் கேட்டு புன்னகைத்தபடியே, தந்தையே, அனைத்துலகிலும் பரவி நிறைந்திருக்கும் அந்த இறைவன் மகாவிஷ்ணுவை தாம் அழிக்க நினைப்பது என்பது நிராசை. வேண்டுமென்றால் அவர் பாதத்தை வணங்கி நற்கதி பெற முயலுங்கள் என்றான். அவ்வளவுதான். அதை கேட்டதும் நெருப்பு பொறி கண்களில் தெறிக்க, கோபத்தில் முகம் சிவக்க, இரணியன் அப்படியே சிறுவன் பிரகலாதனை தூக்கி ஒரு மூலையில் வீசி எறிந்துவிட்டு, என்னது, எனக்கே உபதேசம் கூறுகிறாயா? குருக்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் இவனுக்கும் வாய்ப்பு தருகிறேன். இவனை திருத்தி என் வழிக்கு கொண்டு வாருங்கள். இல்லையேல் உங்கள் அனைவருக்குமே மரணம் நிச்சயம் என்றான். அவ்வாறே தரையில் கிடந்த பிரகலாதனை அரக்க வீரர்கள் குருகுலத்தில் சென்று சேர்ப்பிக்க மீண்டும் அவனுக்கு போதனைகள் கற்பிக்கப்பட்டது. ஆனால் முன்பு போலவே பிரகலாதன் மகாவிஷ்ணுவையே மீண்டும் மீண்டும் புகழ்ந்து பாடினான். இதனால் கோபத்தின் எல்லைக்கே போன இரணியன் உடனே தன் அசுர வீரர்களை அழைத்து தன் மகனையே கொல்லும்படியாய் அவர்களுக்கு உத்தரவிட்டான். ஆயுதம் ஏந்திய அவர்களும் பிரகலாதனை கொல்லும்படியாய் சூழ்ந்து கொண்டனர். ஆனால் அச்சிறுவனோ சற்றும் அஞ்சாமல் ஓம் நாராயணாய நம என்ற திருமந்திரத்தையே மீண்டும் மீண்டும் உச்சரித்தான். அதனால் அவன் மேனியில் மோதிய ஒவ்வொரு ஆயுதங்களும் பட படவென முறிந்தது. அவன் உடலில் வலியோ காயமோ தழும்போ எதுவுமே ஏற்படவில்லை. அதை கண்டு கோபம் கொண்ட வீரர்கள் அடுத்ததாய் அந்த சிறுவன் மீது விஷம் கொண்ட கொடிய பாம்புகளை ஏவினர். அவைகளும் அவனை கடிக்க ஆரம்பிக்க பிரகலாதனோ மகாவிஷ்ணுவை தியானித்து மகிழ்ச்சியுடன் நின்றான். அவ்வேளையிலே கடிக்கும் பாம்புகளின் கோரை பற்களானது அப்படியே உதிரத் துவங்கியது. கரு நாகங்களின் நெற்றியில் இருந்த ரத்தினங்களும் வெடித்து சிதறவும் ஆரம்பித்தது. இதையெல்லாம் கேள்விப்பட்ட இரணியனோ பிரகலாதனை தன் மகன் என்றும் பாராமல் 8 புறங்களிலும் இருந்து அஷ்ட திக்கஜஸ் எனும் பெயர் கொண்ட 8 யானைகளை அழைத்து வந்து அவனை மிதித்தே கொல்ல வேண்டும் என்று அனுப்பினான். ஆனால் சிறுவன் விஷ்ணுவை தியானிக்கவே அந்த வெறிகொண்ட யானைகளின் தந்தங்களெல்லாம் சிதறி உடைய அவை ஏவிவிட்ட வீரர்களின் மேலே பாயவும் துவங்கின.
அடுத்தடுத்ததாய் பிரகலாதனை நெருப்பு குழியில் இறக்க அது அவனுக்கு தாமரை படுக்கையாய் போனது. மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட பூமாதேவி அவனை பூ போல தாங்கிக் கொண்டாள். சம்பாசுரனை அனுப்பி கொல்ல முயல விஷ்ணுவின் சக்ராயுதமே சிறுவனை காக்க வந்தது. கை கால்களை கட்டி கடலில் தூக்கி வீச கடலே கொந்தளித்து போய் பூமியிலே பிரளயமே மூண்டது. இப்படி இப்படியே காற்று, விஷம், பிசாசு, மந்திரஜாலம் என ஒவ்வொரு முயற்சிகளையும் இரணியன் கையில் எடுக்க பிரகலாதனோ மகாவிஷ்ணுவை மனதில் எடுத்தான். அதனால் அனைத்தையும் வென்று உயிரோடு நின்றான். இறுதியில் இரணியன் பிரகலாதனை சங்கிலியில் பிணைத்து கடலில் இட்டு பூமியில் உள்ள மலைகளையெல்லாம் பெயர்த்து அதையே சமுத்திரத்தின் எல்லையாய் தடுத்து 1000 மைல்களுக்கு மேல் பரப்பி, என் இந்த பொல்லாத மகன் இனி எப்படி இந்த சமுத்திரத்தை விட்டு வெளியே வரப்போகிறான் என்று பார்த்துவிடலாம் என்று கடலில் தூக்கி வீசினான். ஆனால் மறுநாளே சமுத்திரராஜன் பிரகலாதனை அரண்மனையில் கொண்டு சேர்ப்பிக்க பிரகலாதன், தந்தையே நான் வந்துவிட்டேன் என கூறி இரணியனை கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கினான். அதை கண்டதும் உண்மையில் அந்த அசுரனுக்கும் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. என் மகனே, ஏன் இப்படி செய்கிறாய்? உன்னை எனக்கு பிரியவும் மனமில்லை. ஆனால் நீ செய்யும் செயலில் எனக்கு துளியும் உடன்பாடில்லை. என் வலிமையை கண்டால் மூன்று உலகங்களும் நடுநடுங்கிப் போகிறது. தேவர்களும் முனிவர்களும் மற்றவர்களும் கூட என்னையே கடவுளாய் புகழ்கின்றனர். இருந்தும் என் மகனே, நீ ஒருவன் மட்டுமே என் கட்டளையை மீறி செயல்படுகிறாய். துணிச்சல் கொண்டு மீண்டும் மீண்டும் என் எதிரியின் பெயரையே துதித்துக் கொண்டிருக்கிறாய். ஏன் மகனே, இனியேனும் உன்னை திருத்திக்கொள் என்று கெஞ்சினான். ஆனால் பிரகலாதனோ கொண்ட கொள்கையில் உறுதியாயிருந்தான். அவன் அன்புடன் இரணியனை நோக்கி, தந்தையே, அனைத்துலகையும் காக்கும் கடவுளாம் மகாவிஷ்ணுவை நம்பியவர் எதற்கும் பயப்பட தேவையில்லை. எனக்கு நீர் செய்த துன்பங்களையெல்லாம் நீக்கி காப்பாற்றியவர் அவர் ஒருவரே. ஆகவே நீரும் அவரை சரணடையும் என்றான். அதை கேட்டதும் தான் தாமதம். இரணியன் மனதில் தோன்றிய அந்த மொத்த பாசமும் காணாமல் போனது. அவன், ஓ அப்படியா என்றால் உன்னை காக்கும் அந்த மகாவிஷ்ணு இப்போது எங்கே ஒளிந்திருக்கிறான் என கேட்க, அதற்கு பிரகலாதனோ, தந்தையே, அவர் எங்கும் நிறைந்தவர். இந்த தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் இல்லாத இடமே இல்லை என்று கூறினான். அது கேட்டு இரணியன் தன் மனதிலே, இந்த பிரகலாதனின் உயிரை பலமுறை காத்த அந்த மகாவிஷ்ணு இச்சிறுவன் அழைத்தால் கட்டாயம் இங்கு வருவான். வரட்டும், வந்தால் இங்கேயே வைத்து அவனை கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டிக்கொண்டே தன் கையிலே இரும்பினால் ஆன கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு, ஓ, அப்படியென்றால் நீ வணங்கும் அந்த இறைவன் இதோ இந்த தூணில் இருப்பான் அல்லவா என்று கேட்க, சிறுவனோ சோதித்து பாரும் என்றான். உடனே இரணியன், உன் கடவுள் வலிமையானவன் என்றால் என் இந்த ஆயுதத்திற்கு அவன் பதில் சொல்லட்டும் என்று கூறிக்கொண்டே தன் முன்னே இருந்த பெரிய தூணை ஓங்கி அடித்தான் இரணியன். அப்போது அந்த தூணானது படார் என்று இரண்டாக பிளந்தது. அதிலே மகா விஷ்ணுவானவர் சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட நரசிம்ம உருவத்துடன் வெளியே வந்தார். நெருப்பு உமிழும் கண்கள், இரத்தம் கசியும் குத்துவாள் போன்ற நாக்கு, நடுங்கும் புருவங்களுடன் கூடிய தட்டையான கழுத்து, பிறை சந்திரனைப் போல இரு பக்கமும் கோரை பற்கள், கருப்பு முகம், வலுவான முடி, கூர்மையான நகம், கூடவே 1000 கோடி சூரிய பிரகாசம் கொண்டதாய் தோன்றிய அந்த மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தை பிரகலாதனால் மட்டுமே முழுதாய் நின்று பார்க்க முடிந்தது. அப்படி வந்தவர் நடுநடுங்கும்படியாய் பெரும் சத்தம் ஒன்றை இட்டபடி மின்னல் பொழுதில் இரணியன் பெற்ற வரமெல்லாம் பூர்த்தியாகும்படியாய் அவன் மேலே பாய்ந்து மனிதனும் விலங்கும் இன்றி இரண்டும் கலந்த அதிசய நரசிம்ம உருவமும் பகலும் இரவும் இன்றி அந்திப் பொழுதில் இரணியனை தரதரவென்று இழுத்து சென்று உள்ளும் புறமும் அன்றி மாளிகையின் வாயிற் படிக்கட்டுகளில் அமர்ந்து பூமியும் வானமும் இன்றி தன் மடியில் பிடித்து கிடத்தி ஆயுதம் இன்றி தன் நகங்களை கொண்டே அவன் மார்பை பிளந்து அவனுடைய குருதி ஒரு சொட்டை கூட சிந்தாமல் மொத்தத்தையும் குடித்துவிட்டு பின் அவன் வயிற்றை கீறி குடலை எடுத்து அதை தன் கழுத்திலே மாலையாய் அணிந்து கொண்டு அவனை கொன்றொழித்தார் நரசிம்மர். கொடிய அரக்கன் இரணியனும் மாண்டு போனான். மன்னவர் விண்ணவர் அதை கண்டு மகிழ்ந்து ஆரவாரம் செய்தனர். அப்படியும் கோபம் அடங்காமல் நர்த்தனம் ஆடினாராம் நரசிம்மர். அப்போது அவரின் அந்த கோபமானது பிரகலாதன் அவர் நாமங்களை சொல்லி நிவேதனம் செய்தபோது குறைந்தது என்று சில புராணங்களும், சில லட்சுமி தேவி அவர் முன் தோன்றிய போது அது தணிந்தது என்றும், சில அசுரனின் இரத்தம் குடித்து சீற்றம் பெற்ற நரசிம்மரின் இரத்தத்தை சிவபெருமான் சரப பறவையாய் வந்து குடித்த பின்னரே உக்கிரம் தணிந்தது என்றும் கூறுகின்றனர்.
இவ்வாறாய் இறுதியில் கோபம் தணிந்து பிரகலாதனை பார்த்து பகவான், மகனே, எனக்காய் நீ எத்தனை எத்தனையோ துயரங்களை பொறுமையுடன் அனுபவித்தாய். உன் பக்தியையும் உறுதியையும் கண்டு நான் மெச்சினேன். உனக்கு என்ன வரம் வேண்டுமென்றாலும் கேள், நான் அதை தருகிறேன் என்று கோர, அதற்கு அவனோ, பகவானே, நான் கேட்கப் போவது ஒன்றே, அது என் தந்தைக்கு மோட்சமே என்று கேட்டான். அதற்கு மகாவிஷ்ணுவோ, என் கைகளால் இறப்பவர் எவராயினும் அவருக்கு எப்போதும் மோட்சம் உண்டு. ஆகவே உன் தந்தை இரணியனும் அந்த நற்கதியை அடைவான். வேறு வரம் ஏதேனும் கேள் என்று கேட்க, அதற்கு அவனோ, இறைவா, உம் திருவடியில் என்னையும் சேர்த்து கொள்ளும், அது போதும் என்றான். அவ்வாறே விஷ்ணு பகவானும் அதற்கு அவனை ஆசீர்வதித்து, பல்லாண்டு நல்லாட்சி புரிந்து நீ என் திருவடியை அடைவாய் என்று கூறி மறைந்தார். அப்படியே பிரகலாதனும் அசுர அரசனாய் பல காலம் வாழ்ந்து ஆட்சி செய்து இறுதியில் வைகுண்டம் சென்றார். இங்ஙனம் நாராயணர் பிரகலாதனின் அன்பின் பெருமையை உலகிற்கு உணர்த்தவே நரசிம்ம பெருமானாக அவதாரம் எடுத்தார். தன்னை மனம் உருகி அழைப்பவர்களுக்கு நொடியில் வந்து உதவி செய்து